நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூர் வடக்கு பகுதி பொங்குபாளையம் கிராமத்தில் இருக்கக்கூடிய காளாம்பாளையம். இந்த காளாம்பாளையத்தில் காலாவதியான பாறைக்குழியில நம்ம தொடர்ந்து குப்பையெல்லாம் கொட்டக்கூடாது. இங்கே குப்பை கொட்டுறதுனால தண்ணி, மண், காற்று எல்லாமே கெட்டு போய் இந்த ஊர் அழிஞ்சு போயிடும். ஏற்கனவே இந்த காலாவதியான பாறைக்குழியில் தண்ணி இருந்தது. சுற்றியும் சுமார் 60 ஏக்கர்ல பாறைக்குழியில் தண்ணி நிற்கிது, இங்கெல்லாம் கொட்டக்கூடாதுன்னு சொன்னோம். இது தொடர்பாக பசுமை தீர்ப்பாயத்திலையும் வழக்கு தொடர்ந்துருந்தோம். ஆனால் இந்த திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம், இந்த திருப்பூரினுடைய மேயர், அதுபோக இந்த சட்டவிரோதமா இந்த பாறைக்குழியில குப்பை கொட்டுறதுக்கு அனுமதி கொடுத்த திருப்பூர் மாவட்டத்தின் ஆட்சியர், இவங்கெல்லாம் சேர்ந்து இங்க குப்பையை கொட்டி இந்த ஊரை அழிக்கிறதுக்காக, இந்த சுற்றுச்சூழல் அழிக்கிறதுக்காக, இங்க இருக்கிற உயிரினங்கள் மக்கள் எல்லாம் அழிக்கிறதுக்காகவே திட்டமிட்டு மாநகராட்சியில குப்பையில நடக்கக்கூடிய 100 கோடி ஊழலை மறைப்பதற்காக இந்த பகுதியில கொண்டு வந்து குப்பையை கொட்டி ஒரு ஒரு முறையும் இந்த SWMS அப்படின்ற தனியார் கம்பெனி குப்பையை கொட்ட வேண்டியது, ஒரு கட்டத்திற்கு மேல தீய வச்சு விட வேண்டியது, இதே வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அவங்க மேல குற்றச்சாட்டாக வைக்கிறேன். ஏன்னா முதலிபாளையத்துல கொண்டு போய் கொட்டின பக்கம் ஒரு கட்டத்திற்கு மேல அங்கேயே தீய வச்சுட்டு இருக்காங்க. ராக்கியாபாளையத்துல கொண்டு போய் கொட்டின பக்கம் அங்கேயும் தீய வச்சுட்டு இருக்காங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா நிரம்பர நிலையில தீய வச்சுட்டு இருக்காங்க. இங்க வந்து விடிய விடிய வந்து தீயணைப்பு துறையினர் வந்து இதை வந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பவுமே வந்து தீயணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இங்க மக்கள் எல்லாம் வாழ்றதா இல்ல சாகிறதா? இந்த திருப்பூர் எல்லையில இருக்கிறதே ஒரு சாபக்கேடா? நாங்க வந்து எங்களுடைய கடமை, இந்திய அரசியலமைப்பு சொன்ன 51AG அடிப்படையில இந்த வாகனங்கள் சட்டவிரோதமா இங்க வருது, தரம் பிரிக்கப்படாத வகைப்படுத்தப்படாத குப்பைகள்லாம் இங்க கொண்டு வந்து கொட்டுறது தப்புன்னு போய் நிறுத்தினப்ப காவல்துறை எங்களை தடுத்து எங்க மேல வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா இது கொட்டுறதுக்கு சட்டவிரோதமா அனுமதி கொடுத்த மாவட்ட ஆட்சியர் மேலையுமே இங்க மாநகராட்சி ஆணையர் மேலையுமே BNS 198ல அவங்க மேல வழக்கு போடணும். திட்டமிட்டு தன்னுடைய அதிகாரத்தை தவறா பயன்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்த நோட்டீஸ் மேலையும் புகார் மேலையுமே இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இது வரைக்கும் பல்வேறு பாறை குழியில கொட்டி அனைத்து பக்கமும் தண்ணி கெட்டு, மண்ணு கெட்டு, காற்று கெட்டு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப இங்க பாருங்க, இந்த பகுதியிலே குப்பையை கொட்டி தீய வச்சு விட்டு இந்த பகுதியை அழிஞ்சு வீணா போறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பல நூறு கோடி ஊழல் முறைகேட்டுக்காக திட்டமிட்டு செஞ்சது இப்ப அம்பலமாகி இந்த ஊரே அழியக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குப்பையா இப்ப எரிஞ்சு புகஞ்சுக்கிட்டு இருக்கு. இதைய உடனடியா வந்து தடுத்து நிறுத்தணும். தொடர்ந்து இவர்கள் செய்யக்கூடிய இந்த முறைகேட்டை ஆய்வு செஞ்சு அம்பலப்படுத்தணும். SWMS company வந்து ஏதோ அமைச்சருடைய பினாமி கம்பெனின்னு சொல்றாங்க. அந்த பினாமி கம்பெனியை ஆய்வு செஞ்சு அது மேல நடவடிக்கை எடுக்கணும்.